Hi viewers, welcome to our T N P S C Skill Academy. So இன்னைக்கு நம்ம சேனலை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழின் தொன்மை, சிறப்பு மற்றும் திராவிட மொழிகள். ஸோ இந்த தலைப்புகள்லேருந்து தான் இனிமேட்டுக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட நம்ம சேனலில் வந்துட்டு தமிழ் வீடியோ போட்டு டூ வீக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ சாரி, கொஞ்சம் வீடியோ போட முடியல. ஸோ இனிமேட்டுக்கு நம்ம சேனலில் கண்டிப்பாக கண்டினியூஸாக வீடியோ கண்டிப்பாக வரும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தமிழின் தொன்மை, சிறப்பு, அது ரிலேட்டடாக தான் பார்க்க போகிறோம். திராவிட மொழிகள் வந்து கொஞ்சம் கடைசியாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ரெண்டுத்தையும் முதல்ல பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகத்தில் ஆறாயிரம் உலகத்தில் ஆறாயிரம் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. கிரேக்கம், லத்தீன், சமற்கிருதம், சீனம், எபிரேயம், அராபு, ஈபுரு ஆகியவற்றை செம்மொழிகள் என பட்டியலிடுகிறார் மொழியியல் அறிஞர் ச அகத்தியலிங்கம். ச அகத்தியலிங்கம் என்னென்ன செம்மொழிகளை பட்டியலிடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இந்த இவை கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அராபு, ஈ ஈபுரு இந்த மொழிகளெல்லாம் நம்ம சொல்லணும். இல்லை இந்த மொழிகள் நேம கொடுத்து இந்த செம்மொழிகளை பட்டியலிடுகிறவர் யார் அப்படின்னு கேட்டான்னா ச அகத்தியலிங்கம் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்ல தெரியணும். இவற்றுள் கிரேக்கம், லத்தீன், சமற்கிருதம் ஆகிய மொழிகள் வந்து இன்னைக்கு இன்று வந்து பேச்சு வழக்குல கிடையாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்றேன். திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் செம்மொழிகள் எனப்படும் அப்படிங்கிறது சொல்றாங்க. திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் வந்து செம்மொழி அப்படின்னு சொல்றாங்க எனப்படும். தமிழ் மொழி அழகான சித்திர வேலை பாடமைந்த வெள்ளித்தட்டு. இது எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க. திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். சோ இது வந்து குறளோ என்னை இழுத்தது. அதாவது இது என்ன யார் சொல்ல வராங்கன்னா டாக்டர் கிரவுல். தமிழ் மொழி அழகான சித்திர வேலை பாடமைந்த வெள்ளித்தட்டு, திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த இதுல சென்டென்ஸ்ல நமக்கு சொல்ல வர்றது யாருன்னா டாக்டர் கிரவுல். உலகின் மிக பழமையான நிலப்பகுதி, உலகிலேயே மிக பழமையான நிலப்பகுதி அப்படிங்கிறது குமரிகண்டம்ல குமரிகண்டம் தான் அப்படிங்கிறது தான் இதுல சொல்ல வருது. தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமன்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறுகிறார் யார் அப்படின்னா கால்டுவெல். இது எல்லாமே புக்ஸ்ல, இது வந்து புக்ஸ்ல இருக்கிற நமக்கு தேவையான TNPSC ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து மட்டும்தான் நான் எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க.
TNPSCக்காக ஸோ ஸ்கூல் புக்லேருந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் ஆல்ரெடி கேட்டது அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். தமிழ் பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமன்றி தழைத்தோங்கவும் செய்யும் என்று கூறினார். யார் அப்படின்னா கால்டுவெல். புலவர்கள் செய்யுளுக்கு சிறப்பு சேர்க்க, புலவர்கள் வந்து செய்யுளுக்கு சிறப்பு சேர்க்க உவமை, உருவகம் முதலிய அணிகளை வந்து பயன்படுத்தி பாடல்கள் இயற்றியுள்ளார். புலவர்கள் செயல்களை சிறப்பு செய்ய அணி எந்தெந்த அணிகளை வந்து பயன்படுத்தி பாடல்கள் இயற்றியுள்ளார்கள் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா உவமை, உருவகம் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்ல தெரியணும். எல்லா சொல்லும் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது தொல்காப்பிய நூற்பா. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது தொல்காப்பிய நூற்பா. தமிழில் இரு குறி பெயர்கள் மிகவும் குறைவு. தமிழ்ல வந்து இரு குறி பெயர்கள்ங்கிறது வந்து மிகவும் குறைவா உள்ளது. இதுல ஒருமை பன்மை என்னும் இரு வகை எண், ஒன் ஒருமை பன்மை என்னும் இரு வகை எண் மட்டுமே தமிழ்ல வந்து இருக்குது. ஆனா வடமொழியில அப்படி கிடையாது. இப்ப தமிழ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒருமை பன்மை அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? ஆனா வடமொழியில ஒருமை, இருமை, பன்மை என மூணு மூவகை உள்ளது, மூவகை எண் உள்ளது அப்படின்னு இதுல சொல்றாங்க. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிரும் மொழி. இத சொன்னது யாருன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். மூவாயிரம் ஆண்டுக்கும் மேல் மூவாயிரம் ஆண்டுக்கும் மேல் பழமை வாய்ந்த இலக்கிய வளமிக்க மொழிதான் வந்து தமிழ் மொழி. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த இலக்கிய வளமிக்க மொழிதான் வந்து நம்ம தமிழ் மொழி. அடுத்த பாயிண்ட் இது பாருங்க. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று பரிதிமாற் கலைஞர் செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்துள்ளார். என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று பரிதிமாற் கலைஞர் வந்து செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்துள்ள. இதை சொன்னது யாருன்னா பரிதிமாற் கலைஞர் தான் வந்து இந்த இலக்க செம்மொழிக்கு இலக்கணம் வந்து வகுத்துள்ளார்.
இதுல இது பாருங்க, தொண்டன்மை, முன்னை, நுண்ண நுண்மை, திண்மை, எண்மை, ஒண்மை, இனிமை, தனிமை, இளமை, வளமை, தாய்மை, தூய்மை, மும்மை, செம்மை, இயன்மை, வியன்மை என வரும் பதினாறு செவ்வியல். இது வந்து மொத்தம் பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டதுதான் வந்து இந்த செம்மொழி. அதுதான் அதுவே நம்மொழி என்பார் யாரு? பாவாணர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்ட மொழி செம் என்ன மொழி அப்படின்னு கேட்டாலும் நமக்கு செம்மொழின்னு சொல்ல தெரியணும். அதை நம்மொழி என்று யார் சொன்னார் அப்படின்னாலும் பாவாணர் அப்படிங்கிறதையும் நமக்கு இந்த இடத்துல நான் அப்பப்போ பாயிண்ட்ஸ் இதெல்லாம் நான் அடிக்கடி ஏன் சொல்றேன்னா இதெல்லாமே கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் இதெல்லாம் சொல்றேன். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டதுதான் வந்துட்டு இது. இவை பதினாறுங்கிறது இவை பதினாறு தான். ஸோ இதெல்லாமே இந்த ஒரு செம்மொழி, அதுவே நம்மொழி என்பார் பாவாணர். ஒரு மொழி நிலைத்து நிற்பதற்கு அதன் பழமையும் வளமையும் மட்டுமே போதாது. ஒரு மொழி வந்து நிலைத்து நிற்பதற்கு அதன் பழமையும் வளமை மட்டுமே போதாது. அம்மொழி பேச்சு மொழியாக, எழுத்து மொழியாக, ஆட்சி மொழியாக, நீதிமன்ற மொழியாக, பயிற்று மொழியாக நிலை பெற்றுதல் வேண்டும். புரியுதுங்களா? என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு மொழி வந்து நிலைச்சு நிற் நிற்கிறதுக்கு வந்துட்டு அதோட பழமை வ பழமையோ இல்லை வளமை, இது வளமையா இருக்குது அது மட்டும் போதாது. எப்படி இருக்கணும்னா பேச்சு மொழியா இருக்கணும், எழுத்து மொழியா இருக்கணும், ஆட்சி மொழியா இருக்கணும், நீதிமன்றத்துல அந்த மொழியா இருக்கணும், பயிற்று மொழியா இருக்கணும். இப்படிலாம் இருந்தாதான் அது வந்து நிலை பெற்றுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி இலக்கிய வளம், இலக்கண அரண், மிகுந்த சொல் வளம், புதுமை என பல வகைகளிலும் சிறப்பு பெற்றிருத்தல் வேண்டும். தமிழ் மொழிக்கு இவை அனைத்துமே பொருந்தும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ அடுத்து செம்மொழி தகுதிப்பாடுகள். செம்மொழி தகுதிப்பாடுகள்ல பதினோரு தகுதிப்பாடுகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொன்மை, பிற மொழி தாக்கமின்மை, தாய்மை, தனித்தன்மை, இலக்கிய வளம், இலக்கண சிறப்பு, பொதுமை பண்பு, நடுவு நிலைமை, பண்பாடு, கலை பட்டறிவு வெளிப்பாடு, உயர் சிந்தனை, கலை இலக்கிய தனித்தன்மை வெளிப்பாடு, மொழி கோட்பாடு. இந்த பதினோரும் என பதினோரு தகுதி கோட்பாடுகளையும் சாரி பதினோரு தகுதி கோட்பாடுகளை அறிவியல் தமிழறிஞர் முஸ்தபாவும் மொழி வல்லுநர்களும் வரையறுத்துள்ளனர். யாரான்னா பதினோரு தகுதி கோட்பாடுகளை வந்து அறிவியல் தமிழர்கள் யாரானா முஸ்தபாவும் மொழி வல்லுநர்களும் வரையறுத்துள்ளனர் அப்படிங்கிறத சொல்ல போறாங்க. இந்த பதினோரு செம்மொழி தகுதிப்பாடுகளை வந்துட்டு நம்ம டீட்டெயிலாக இதுல இருக்கிற முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ நான் இப்போ வந்து செம்மொழி தகுதிப்பாடுகள் என்னென்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த பதினோரு தமிழ் தகுதி கோட்பாடுகள் எல்லாத்தையும் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.